Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா நெல்லிக்காயை நல்லா காய வச்சு அதில் எடுத்து நெல்லி முள்ளி அதை வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். அது நெல்லி வத்தல்னு நம்ம வந்து கடையில் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு 25 பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அது வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்லேயும் கிடைக்கும், அதே சமயத்தில் வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு இடி உரலை எடுத்து நல்லா போட்டு பொடிச்சிக்கலாங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து இடி உரல் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பொடிச்சிக்கோங்க. நிறைய நைஸாக அரைக்கணும் உங்களுக்கு தேவை கிடையாது. ஓரளவுக்கு பொடிச்சு வச்சா போதும். இந்த நெல்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே முடிக்கு வந்து ரொம்ப வந்து யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் கருமையாக வளரும். எவ்வளோ முடி கொட்டியிருந்தாலும் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு வந்து நெல்லிக்காயோட சத்துக்கள் அனைத்துமே வந்து நெல்லி முள்ளியில் இன்னும் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும், அப்படியே கிடைக்கும். அதுவும் இப்போ பாருங்கள், நம்ம ரெடியாக வந்து பொடிச்சு எடுத்து வச்சுட்டோம். இவ்வளோ தான் வருது. இது வந்து ஒரு நார்மல் ஹேருக்கு தாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்குவோம். அதில் வந்து நம்ம பொடிச்சு வச்ச அந்த நெல்லியோட வத்தலை வந்து போட்டு நல்லா பொடிச்சு வச்சதை போட்டு நல்லா வறுப்படட்டும். வறுப்பட்டுட்டு இருக்கும்போதே நம்ம அடுத்து ஒரு பொருள் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம சாதாரணமாக டீ பவுடர் தான். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற டீ பவுடர் எடுத்தால் போதும். அதையும் போட்டுக்கலாம். இது வந்து கலரிங் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா நெல்லி முள்ளிலே உங்களுக்கு வந்து நல்லாவே கருமை நிறம் வரும். அதோடு இது வந்து டீ பவுடர் சேரும்போது நல்ல கலர் கிடைக்கும். சீக்கிரமாக வந்து ஹேரில் வந்து அந்த டை வந்து பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் கலரிங்கும் நல்ல கலரிங் நமக்கு வந்து அந்த ரிசல்ட் நல்லா கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் டீ பவுடர் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ வந்து இது ஓரளவு வறுபட்டுருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் இதை வந்து நிறைய கருக வறுக்கணும்னு தேவை கிடையாது. ஓரளவுக்கு வறுத்தா போதும். அதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த நெல்லியோட கலர் பாருங்களேன், அப்படியே வந்து கருமை நிறமாக ஆயிருக்கும். அதே சமயம் டீ பவுடர் நம்ம சேர்த்துட்ருக்கோம். ஸோ நல்ல கலரிங் கிடைக்கும். நல்லா இதை அப்படியே வந்து அரை டம்ளராக வந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஹை ஃப்ளேமில் ஹீட்டை வச்சு நீங்கள் நல்லா கிளறிக்கிட்டே வாங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது அந்த நெல்லியோட வத்தல் பார்த்திங்கன்னா அப்படியே அமுந்திடும். அமுந்தி நல்லா அதுக்குள்ளே இருக்கிற முழு சத்துக்களும் அந்த தண்ணியில் வந்து நமக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதுக்காக நல்லா வந்து இந்த கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லாவே வந்து கரு கருன்னு அந்த லிக்விடு உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்லா வத்தி பாருங்கள் வந்துடுச்சு. அரை டம்ளராக வந்துடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு சாதாரண பவுல் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். அதில் வந்து நீங்கள் வடிகட்டிருங்க, நல்லா வடிகட்டிருங்க. வடிகட்டும் போது பாருங்கள் நல்லா சுண்டி வந்துடுச்சு. எனக்கு வந்து அரை டம்ளருக்கும் கீழேயே போயிடுச்சு பாருங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து கெட்டியாக கிடைக்குதோ நல்லா வந்து ஹேர் டையில் வந்து பிடிச்சிக்கும். ஆனால் நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன், அது கால் டம்ளராகவே ஆயிடுச்சு.
என்னோடய ஹேருக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுடைய ஹேர் வந்து லாங்காக இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துருங்க, எடுத்து வடிகட்டிடுங்க. இது எனக்கு வந்து கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ இதுவே வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து கரு கருன்னு கருமை நிறமான ஒரு லிக்விட் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டே ரெண்டு பவுட்ரு மட்டும் நம்ம சேர்த்துக்குவோங்க. அது என்ன அப்படின்னா கரிசலாங்கண்ணி பவுடர். அதில் வந்து அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரில் ஒரு ஸ்பூனும் மருதாணி பவுடரில் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஈக்குவலாக நல்லா. ஆனால் கொஞ்சம் நான் நிறச்சி எடுத்துப்பேன். நீங்கள் சின்ன ஸ்பூன்னா 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுக்கணுங்க. இப்போ வந்து இதை நல்லா இந்த நம்ம எடுத்து வச்ச லிக்விடில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு இந்த லிக்விட் பத்தலை, ஏன்னா நான் ரொம்ப நல்லாவே காட்டம்லராக வந்து நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. அப்போ வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. எப்போவுமே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் நல்லா சுட்டு தண்ணி ஆவி பறக்க இருக்கணும், அந்த மாதிரி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிக்கிட்டே வாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பதம் தெரியும் இல்லைங்களா, அந்த பதம் அளவுக்கு நல்லாவே கிளறிடுங்க. நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். கையில் தொட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அதில் வந்து எதுவுமே வந்து நமக்கு அதாவது அந்த கட்டியாக இருக்கிறது நம்ம கையில் வரவே கூடாது. அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லாவே வந்து கவர் பண்ணி வச்சுருவோம். இது வந்து ஒரு 5 மணி நேரம் நீங்கள் இருந்தால் போதும். இது ஏற்கனவே கரு கருன்னு இருக்குது, இருந்தாலும் இது எல்லாமே மிக்ஸ் ஆகணும் இல்லையா, அதுக்காகத்தான். இப்போ ஏதாச்சும் வந்து நல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அது எந்த பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே வந்து இந்த கவரிங் பேப்பர் வச்சு நல்லா கவர் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவோம். இது வந்து ஃபுல்லாக ஏர் வந்து உள்ளே போகாமல் இருக்கும்போது உங்களுக்கு 5 மணி நேரத்துலேயே டக்குன்னு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி பவுல் வேணால், சில பேர் எப்போ பார்த்தாலும் இரும்பு கடாயிலே செய்கிறீங்களேன்னு கேட்குறனால தான் நான் பவுலில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இரும்பு கடாயினா ஈஸியாக இருக்கும். ஓவர் நைட்டு விட்டிங்கனாவே போதும், நல்லா கரு கரு கருன்னு உங்களுக்கு அந்த லிக்விடு அந்த அதாவது இந்த ஹேர் டை வந்து நமக்கு கிடச்சிடும். இது வந்து சில பேருக்கு வேணாம், இரும்பு கடாயிலே செய்ய போர் அடிக்குது அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பவுலு. ஏன்னா இந்த மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இன்னொரு ஒரு கவர் மூடி போட்டு நம்ம மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. 5 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லாவே கலர் சேஞ்சஸ் இருக்கும், நல்லா பிளாக்காக இருக்கும். இரும்பு கடாயினா நீங்கள் தாராளமாக ஒரு 8 மணி நேரம் விட்டுருங்க. இப்போ நான் 5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபஸ்ட்டே வந்து நம்ம வைக்கும்போதே நல்லா பிளாக்காக இருந்துச்சு. இன்னும் வந்து பார்க்கும்போது நல்லா பிளாக்காக இருக்கும். இதே நீங்கள் இரும்பு கடாயில் வச்சு ஓவர் நைட்டு நீங்கள் வச்சிங்கன்னா இன்னுமே வந்து நல்லாவே பிளாக்காக உங்களுக்கு கிடைச்சிருங்க. இப்போ வந்து உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் ஏதாச்சும் ஒன்று என்ன மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் ஒன்று எடுத்து இதில் போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சாதாரணமாக அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணும்போதே நல்லாவே வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். நல்லா கரு கருன்னு முடி வந்து உங்களுக்கு வாரத்தில் வந்து ரொம்ப கிரே ஹேர் இருந்துச்சுன்னா 2 வாட்டி போடுங்க. 2 வாட்டி போடும்போது உங்களுக்கு வந்து அதாவது 15 நாள் 20 நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணால் கூட அப்படியே தான் இருக்கும். இப்போ உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா சுத்தமாக வச்சுட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கூட நல்லா காய வச்ச பின்னாடி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணும்போது நிச்சயமாக ஷாம்பு வந்து யூஸ் பண்ணவே வேண்டாம். அப்படி இல்லை எனக்கு வந்து ஏதாச்சும் போட்டு தான் நான் ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா செம்பருத்தி இலையை எடுத்து நல்லா வந்து 1 2 வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து தண்ணியில் வந்து 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுடைய ஹேர் நல்லாவே வந்து ஹெல்த்தியாகவும் வளரும், அதே சமயத்தில் ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து அந்த ஹேர் பிளாக் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் எப்போவுமே சொல்கிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.